இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா இந்த ரைஸ் குக்கர், அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா அந்த ரைஸ் குக்கர், அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா அந்த ரைஸ் குக்கர், இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா இந்த ரைஸ் குக்கர், இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா இந்த ரைஸ் குக்கர், அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா அந்த ரைஸ் குக்கர், இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா இந்த ரைஸ் குக்கர், அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா அந்த ரைஸ் குக்கர், அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா அந்த ரைஸ் குக்கர். இப்போ வாழ்க்கையில சில ஹட்டம் ஏசி கார்ல போவாய், ஆடி கார்ல போவாய், அதை மாதிரி இப்படி சாமானில் ஏத்தினோம் அப்படின்னு சொன்னா இப்படி வாகனத்துலயும் நாம போக வேண்டி வரும்.
ஏறு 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 ஏறு.
ரைட் மாமா, வண்டி எடுங்க.
கொஞ்சம் இரியம் எடுத்து சொல்றேன்பா.
என்ன என்ன சொல்லுங்க, என்ன கேள்வி?
ஒரு கேள்வி கேட்டால், மேல் வீட்டுல இருக்கி, கீழ் வீட்டுல இருக்கி, சைட் வீட்டுல இருக்கி, பக்கத்து வீட்டுல இருக்கி, நம்மளோட வீட்டுல இருக்கான்னு சொல்லி கேட்டார்.
அப்படி என்னடா அது?
ஏசி.
ஏ, வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை, இதெல்லாம் பிரச்சனையா? வா, நாம பார்க்காத இடமா.
ஏய் ஹெல்மெட் ஹெல்மெட்.
சரி சரி, ஹெல்மெட் எடுத்துட்டு வா. நண்பர் வாழ்க்கையில் இப்படி ஒரு பெரிய பிரச்சனையை சந்திச்சதன் காரணமாக அவருக்கு நாம ஒரு கடையில வந்து பொருட்களை வாங்கி கொடுக்க போறோம். அதுதான் எல்லாரும் கேள்விப்பட்ட ஓட்டமாவடி மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்கிற DFCC பேங்குக்கு முன்னுக்கு இருக்கிற மிஸ்ஹால் எலக்ட்ரிக்கல் அப்படின்னு சொல்றது. இவங்கள்ட்ட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப புது வருடம் மற்றும் தைப்பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 20, 25ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பெரிய ஒரு சேல் ஒன்று செய்ய போறாங்க. எப்படின்னு சொன்னா நீங்க எடுக்கிற எந்த விதமான ஐட்டமா இருந்தாலும் 25ல இருந்து 35% வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரது மாத்திரம் அல்லாமல் வேறையா வந்து இவங்க ஒவ்வொரு பொருட்களுக்கும் வந்து இந்த ஐட்டம் கிஃப்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஒதுக்குவே ஒதுக்கி விட்டுருக்காங்க. நீங்க போய் இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு அள்ளுவை ஒன்று அள்ளிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா சரியா இருக்கும். என்ன ஐட்டத்துக்கு என்ன கிஃப்டா தர போறாங்க அப்படின்னு சொல்றதை நாம பாத்துருவோம். இப்ப அப்படியே இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு பிராண்ட்ற ஃப்ரிட்ஜ் இருக்குது. நீங்க இதுல எந்தெந்த பிராண்ட்ற ஃப்ரிட்ஜ் எடுத்தாலுமே வந்து அதுக்கு மேல இருக்கிற ரைஸ் குக்கர் உங்களுக்கு ஃப்ரீயா வரும். இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா இந்த ரைஸ் குக்கர், அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா அந்த ரைஸ் குக்கர், அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா அந்த ரைஸ் குக்கர், இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா இந்த ரைஸ் குக்கர், இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா இந்த ரைஸ் குக்கர், அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா அந்த ரைஸ் குக்கர், இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா இந்த ரைஸ் குக்கர், அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா அந்த ரைஸ் குக்கர், அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா அந்த ரைஸ் குக்கர், இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா இந்த ரைஸ் குக்கர். அப்படியே வாங்க, உங்களுக்கு ஒரு ஹோட்டலுக்குள்ள உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு இந்த இடத்துல சார இந்த ரைஸ் குக்கர் உங்களுக்கு ஃப்ரீயா தருவாங்க. இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இங்க என்னென்ன ஐட்டத்துக்கு என்னென்னலாம் ஃப்ரீயா தருவாங்களோ அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோல காட்டுறேனோ அந்த ஐட்டம் உங்களுக்கு தருவாங்க. அப்படி தரலன்னு சொன்னா நீங்க இந்த ஸ்பாட்ல கேமை கேளுங்க. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஜுக்கி, ஜொஜி, அடுத்தது சிங்கர், இந்த மாதிரி தையல் மெஷின் இருக்குது. இதுல நீங்க எந்த தையல் மிஷின் எடுத்தாலுமே உங்களுக்கு இந்த தையல் மிஷின் எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த பேர்ல் அடிக்கிற மெஷின் ஃப்ரீ, இந்த தையல் மிஷின் எடுத்தீங்கன்னா இந்த பேர்ல் அடிக்கிற மெஷின் ஃப்ரீ, இந்த தையல் மிஷின் எடுத்தீங்கன்னா இந்த பேர்ல் அடிக்கிற மெஷின் ஃப்ரீ, இந்த தையல் மிஷின் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா இதுக்கும் வந்து உங்களுக்கு பேர்ல் அடிக்கிற மெஷின் தருவாங்க. அதோட சேர்த்து இந்த மோட்டரும் வந்து ஃப்ரீயா தருவோம்னு சொல்றாங்க. அடுத்தது இந்த மெஷின் எடுத்தீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு இந்த மோட்டரோட சேர்த்து உங்களுக்கு பேர்ல் அடிக்கிற மெஷினும் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா தருவாங்க. அதே மாதிரி இந்த மெஷின் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு பேர்ல் அடிக்கிற மெஷின் வந்து ஃப்ரீயா தருவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சோஃபாஸ் இருக்குது. வித்தியாசம் வித்தியாசமான விதவிதமான ஒவ்வொரு டிசைன்ல வந்து சோஃபா இருக்குது. இதுல வந்து 3, 2, 1 அப்படின்னு சொல்லி நீங்க எடுப்பீங்க. அப்படி செட்டா நீங்க எடுக்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல சோஃபாக்கு வந்து உங்களுக்கு காஃபி டேபிள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா தருவாங்க. நீங்க எந்த விதமான சோஃபா எடுத்தாலும் 3, 2, 1 அப்படின்னு எடுக்கும்போது உங்களுக்கு இந்த காஃபி டேபிள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா தருவாங்க. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஹேலிஸினுடைய மெட்ரஸ் இருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கு 25ல இருந்து 35% வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தர போறாங்க. இந்த ரெண்டு தலவாணியும் அம்மே, ரெண்டு தலைவாணி வந்து உங்களுக்கு ஃப்ரீயா தர போறாங்க. அதோட சேர்த்து உங்களுக்கு 30ஆம் தேதி, ஜனவரி 30ஆம் தேதி, அப்படிதானே? ஜனவரி 30ஆம் தேதி மிஸ்ஹால் எலக்ட்ரிக்கலுக்கு முன்னுக்கு ஹேலிஸ் கம்பெனியினுடைய மெட்ரஸ் டிசம்பர் 30, ஓ டிசம்பர் 30ஆம் தேதி, அப்படிதான் நான் சொன்னேன். டிசம்பர் 30ஆம் தேதி மிஸ்ஹால் எலக்ட்ரிக்கலுக்கு முன்னுக்கு ஹேலிஸினுடைய ஸ்பெஷலான மெட்ரஸ் சேல் ஆஃபர். என்ன நினைச்சாலும் பிரச்சனை இல்லை, நீங்க அப்படி ஒன்று நடக்க போகுது. அந்த டேட்ல கூட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். டீ ஃப்ரீசர் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டாண்ட் ஃபேன் ஃப்ரீ. அதே மாதிரி இந்த டீ ஃப்ரீசர் எடுத்தாலும் உங்களுக்கு அந்த ஸ்டாண்ட் ஃபேன் ஃப்ரீ. அதே மாதிரி இந்த டீ ஃப்ரீசர் எடுத்தாலும் உங்களுக்கு இந்த ஸ்டாண்ட் ஃபேன் ஃப்ரீ. அதே மாதிரி இந்த இடத்துல அவன் என் அடுப்பு ரெண்டும் சேர்த்த மாதிரி இருக்கு. இதை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த பிளெண்டர் ஃப்ரீ. இடத்துல வாஷிங் மெஷின் இருக்குது. இந்த வாஷிங் மெஷின் எடுத்தீங்கன்னா இந்த க்ளோத் ரேக் ஃப்ரீ. இந்த வாஷிங் மிஷின் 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 எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த க்ளோத் ரேக் ஃப்ரீ. இந்த இடத்துல இந்த அவன் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 6 பீசஸ் போட்ட இந்த கப் செட் ஃப்ரீ. அதே மாதிரி இந்த அவனுக்கு இந்த கப் செட், இந்த அவனுக்கு இந்த கப் செட். இந்த டிவி எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா எத்தனை சைஸ்ல நீங்க டிவி எடுத்தாலுமே உங்களுக்கு அண்டனா அதோட சேர்த்து உங்களுக்கு வால்ல அதை வந்து ஃபிட் பண்ற மாதிரியான ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீ. அதுல வந்து ஒவ்வொரு டிவிக்கும் ஒவ்வொரு விதமா வச்சிருக்காங்க. அண்டனா பிளஸ் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா தந்துருவாங்க. டிவியை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 32 இன்ச்சில் இருந்து 55 இன்ச் வரைக்கும் உங்களுக்கு டிவி இருக்குதா. இந்த இடத்துல வந்து ஸ்டீல் கபர்ட் இருக்குது. இதுக்கு வந்து 25ல இருந்து 35% டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மொனிக்கினுடைய கபர்ட் இருக்குது, டபுள் டோர். இது வந்து 5 இயர்ஸ் வாரண்டி அப்படின்னு சொல்றாங்க. அதோட சேர்த்து உங்களுக்கு 25ல இருந்து 35% வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மா இடிக்கலாம், கொஜுக்கா தூள் இடிக்கலாம். இதுல வந்து மா இடிக்கலாம். அடுத்தது வந்து ப்ரெஷர் தண்ணி இறைக்கலாம். அடுத்தது வந்து உங்களுக்கு மோட்டார் இருக்குது. அதே மாதிரி அந்த சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன் ஐட்டம் இருக்குது. அப்படியே இந்த சைட்ல இந்த இடத்துல வந்தீங்கன்னா பூஃபர் செட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இந்த டிஜே பார்ட்டி பாக்ஸ் அதுல இருந்து கையில தூக்கிட்டு போற சாமான்ல இருந்து சகல விதமான ஐட்டம் இருக்குது. அப்படியே முன்னுக்கு வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த இடத்துல தான் அழகான முறையில உங்களுக்கு மெகா சேல் மிஸ் ஹால் எலக்ட்ரிக்கல் 0765443989 அப்படின்னு சொல்லி நம்பர் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல இந்த ரப்பர் கதிரையிலிருந்து இந்த ஃப்ரிட்ஜ் ஐட்டத்துல இருந்து சகல விதமான ஐட்டமும் நீங்க 25ல இருந்து 35% ஆஃப்ல ஜனவரி 25ஆம் தேதி வரைக்கும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அப்படியே வாங்க, உங்களுக்கு ஒரு லுக் கொண்டு காட்டுறேன். அப்படியே வா தம்பி, உள்ளுக்கூடியா அப்படியே உள்ளுக்கு வா. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வால் கிளாக் ஐட்டம், அந்த இந்த ஐட்டம், அந்த மாதிரி மாஷா அல்லா போட் அதெல்லாம் எடுக்கணும்னு சொன்னா கூட எடுக்கலாம். அப்படியே திரும்பி இந்த இடத்துல வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒஃபிஷியல் சேர் ஐட்டம் எடுக்கணும்னு சொன்னா கூட உங்களுக்கு இந்த சேர் ஐட்டம் கூட மிஸ்ஹால் எலக்ட்ரிக்கல்ல எடுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ரைஸ் குக்கர், அதே மாதிரி பிளெண்டர், அதே மாதிரி கெட்டில், ஹீட்டர், அடுத்தது இதில் இருக்கிற எல்லா ஐட்டமும் உங்களுக்கு இதில் இருக்கிற எந்த ஐட்டம் எடுத்தாலும் உங்களுக்கு 25லேருந்து 35% டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி அடுப்பு வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி அடுப்பு இருக்குது. அதோட சேர்த்து அவங்கள்ட்ட இந்த மாதிரி அடுப்பு வேணுமென்றாலும் இருக்குது. இதுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு 25லேருந்து 35% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இந்த இடத்துல ப்ரெஷர் குக்கர் இருக்குது, லைட் ஐட்டம் இருக்குது, கெட்டில் ஐட்டம் இருக்குது, அயன் பாக்ஸ் இருக்குது. அண்ட் இதில் வந்து சாண்ட்விச் மேக்கர் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீட்டர் இருக்குது. அடுத்தது இன்னும் பல எக்கச்சக்கமான ஐட்டம். மேலே rice cooker, electric item, electronic item, அது எல்லாம் எலக்ட்ரிக் தானே, எலக்ட்ரானிக் தானே. இதுக்குள்ள இருக்கிற எலக்ட்ரிக் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு 25லேருந்து 35% டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்தந்த பொருளுக்கு என்னென்ன ஃப்ரீ சொன்னாங்களோ அதையும் உங்களுக்கு தருவாங்க. இந்த ஆஃபர் உங்களுக்கு ஜனவரி 25ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. இடையில உங்களுக்கு ஜனவரி 25ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர்ல நீங்க மிஸ்ஸால் எலக்ட்ரிக்கல்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். மிஸ்ஸால் எலக்ட்ரிக்கல் ஓட்டமாவடி பிரதான வீதியில டிஎஃப்சிசி பேங்குக்கு முன்னுக்கு இருக்குது. ஓட்டமாவடி ரவுண்ட் போர்ட்ல இருந்து அப்படியே வாரீங்கன்னு சொன்னா டிஎஃப்சிசி பேங்குக்கு போறதுக்கு முதல்ல உங்களோட இடது கை பக்கமும், அப்படி இல்லாட்டி நீங்க டிஎஃப்சிசி சைட் அந்த பேங்க் சைட்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னா உங்களோட வலது பக்கமும் வரும். ஜனவரி 25ஆம் தேதி வரைக்கும் நீங்க இந்த ஆஃபர், அதே மாதிரி 25ல இருந்து 35% டிஸ்கவுண்ட்லையும் நீங்க இங்க இருக்கிற எல்லா பொருளையுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலும். அவங்க சொன்ன மாதிரி அந்த ஐட்டத்துக்கு என்னென்ன கிஃப்ட் தருவோம்னு சொன்னாங்களோ அதையும் உங்களுக்கு தருவாங்க. அதோட சேர்த்து நீங்க வெளியில எங்கேயாவது ஊர்ல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா ஆன்லைன்ல கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து திரையில தெரிற கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்க. இடையில வரப்போறது வந்து புது வருடம், அதே மாதிரி தைப்பொங்கல், இந்த மாதிரி பண்டிகை எல்லாம் வர இருக்கிறதுனால நீங்க பொருட்களை எங்க வாங்கலாம், மலிவான விலையில வாங்கலாம்னு யோசிப்பீங்க, டிஸ்கவுண்டோட வாங்கலாம்னு யோசிப்பீங்க, நமக்கு ஃப்ரீ தரத்துக்கு இடம் இல்லை அப்படின்னு யோசிப்பீங்க. அதுக்காக வேண்டிதான் இந்த ஓட்டமாவடி மிஸ்ஹால் எலக்ட்ரிக்கலை உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கேன். அதே மாதிரி இம்தாத் கல்யாணம் முடிச்சு அவர பிரச்சனை, அந்த ஏசி பிரச்சனையையும் இப்போ நாங்கள் தீர்த்து வைக்க போறோம். நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்றது மாத்திரம் இல்லாம நீங்க வெளிநாட்டுல இருந்து யாருக்காவது சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னா கூட நீங்க சர்ப்ரைஸ் பண்ணலாம். அதுக்கும் வந்து திரையில தெரிற கண்டாக்ட் நம்பருக்கு நீங்க ஆர்டர் பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து இவங்க டெலிவரியும் பண்றாங்க. ஸோ அதுக்கு என்ன மாதிரி சார்ஜஸ் ஹெட் ஆகுமா இல்லையா அப்படின்னு சொல்ற விஷயத்தை நீங்க அவங்கள்ட்ட கால் பண்ணி பேசுவதன் மூலமாக அதை நீங்க தெளிவா பேசி உங்களோட இடத்துக்கு நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்கள்ட்ட டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. அதை நீங்க அவங்களோட நேர்ல, அதாவது நேர்லயோ இல்லாட்டி கோல்லையோ நீங்க பேசி தீர்மானித்து கொள்ளுங்க. அது இந்த இடத்துல வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ளக் ஐட்டம், அதே மாதிரி இந்த கப் செட் ஐட்டம், இந்த மாதிரி செட்டான செட் ஐட்டம், அதே மாதிரி இப்படி ஐட்டம் கூட உங்களுக்கு இந்த இடத்துல பர்ச்சேசிங் பண்ணலாம். அதே மாதிரி இந்த இடத்துல நிறைய கப்ஸ் ஐட்டம் கூட இருக்குது. இதை மாதிரி ஐட்டம் இங்கே இந்த இடத்துல வந்து நிறைய ஃப்ரேம் ஐட்டம் இருக்குது. அண்ட் இந்த கப் ஐட்டம், இந்த ரே ஐட்டம், இதை மாதிரி subject relevant to the Mishal Electrical, the everything you can buy and purchase. So this video is for you and so that side please. அது உங்களுக்கு சும்மா கடையில் உங்களுக்கு வாங்கி தரல. இப்போ இங்கே வந்து உங்களுக்கு ஆஃபரில் வாங்கி தந்துருக்கு. 25லேருந்து 35% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கிற கடையில் வாங்கி தந்திருக்கு. வாழ்க்கைன்னு சொல்கிற ஒரு வட்டம், சரியா? பிரச்சனை வரும், கொஞ்சம் கதைக்க விட ரைட், தூக்கு.
தூக்கு டக்குனு பிரச்சனை எழுப்பி அங்காலே வர.
இதை கொண்டு ஃபர்ஸ்ட் போட்டு வாழ்க்கை பிரச்சனையை பாரு ஃபர்ஸ்ட்.
தூக்கி தலை இப்படி வை.
தூக்கி தலையில வை.
ரைட்ல வை.
ரைட், ஏசி ஒன்றை பூட்டி பிரிய போன வாழ்க்கையை நாம சேர்த்து விட்டுருக்கோமா? சரி, ரைட்.
ஆ
அப்படியே இப்ப வாழ்க்கையில சில ஹட்டம் ஏசி கார்ல போவாய், ஆடி கார்ல போவாய், அதை மாதிரி இப்படி சாமானில் ஏத்தினோம் அப்படின்னு சொன்னா இப்படி வாகனத்துலயும் நாம போக வேண்டி வரும்.
ஏறு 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 ஏறு.
ரைட் மாமா, வண்டி எடுங்க.